அப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுப்போம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் வீட்டில் இல்லை. சரி தம்பி பாப்பாவுக்கு ரொம்ப ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருக்கும்ல, அதுக்காக வந்து இந்த மல்லாட்டை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்புறமா வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வேக வச்சு இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் வந்துடுது நல்லாவே. அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சுருந்தேன்ல உளுந்து, அதை வந்து கழுவி மாவு அரைக்கிறதுக்காக அதை கழுவிட்டேன். அந்த உளுந்து வந்து கழுவுற தண்ணியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரைண்டர் வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து நான் கடையில் போயிட்டு அரைக்கிறதா தான் பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் எப்போ எனக்கு அங்கே போய்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா என்னுடைய Saturday vlog தான். அன்றைக்கி Saturday வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து லீவ் இருந்தது, ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் இருந்தது. அதனால் காலையில் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக சமையல் வந்து பண்ணியாச்சு. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஸ்கூல், ஹஸ்பண்டுக்கு லீவு, இந்த மாதிரி மாறி இருந்துச்சு. அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு லீவ் இருக்கும். சன் Saturday ஆனோடனே ஃப்ரீ ஆகிடலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் கிட்டே வாங்கிட்டு வந்தாங்க. அரைக்கீரை வச்சு கீரை கீரை குழம்பு செஞ்சுட்டு அப்புறம் அது தொட்டுக்கிறதுக்கு சேப்பங்கிழங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தேன். சாதம் சா எப்போவுமே கீரை பண்ணுற அன்னைக்கு அன்றைக்கி காலையிலேக்கும் சாதமே செஞ்சிடுவேன். அதை மாதிரி செஞ்சு வச்சுட்டேன் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டரைக்கெல்லாமே வந்து கிளம்பிட்டாங்க. தம்பி பாப்பா ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த கேஃபில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அந்த சமைச்ச பாத்திரம் மட்டும் அங்கங்கே இருந்தது. சரி பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை கழுவலாம்னு சொல்லிட்டு நேற்று கழுவுன பாத்திரத்தெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி காலையிலே வந்து சமையல் வேலை முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து காலையிலே வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரீயாகிடலாம். ஒரு பத்து மணிக்கு மேலே ஃப்ரீயாகிடுற மாதிரி தான் இருக்கும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சாமி எல்லாமே சூப்பராக வந்து கும்பிட்டு இருந்தேன். காலையிலேயே வந்து எழுந்துட்டேன். இன்றைக்கி எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணி இருந்தது. வெள்ளிக்கிழமை வந்து துணி, ஆனால் துணி துவைக்கவே மாட்டேன் வீட்டில். அதனால் வெள்ளிக்கிழமை சேர்த்து இன்றைக்கி எல்லா துணியும் வந்து இருந்தது, எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனையுமே சூப்பராக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். துணி ஊற வச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து க்ளீன் பண்ணேன். பாத்திரம் இருக்குது கழுவலை. அதுக்கு முன்னால் பசிக்குது. காலையிலே எழுந்திருக்கிறதுனால இப்போலாம் கரெக்டாக ஒன்பது மணி ஆனால் சாப்பிட்டா தான் வந்து பார்த்திங்கன்னா வேலையை செய்ய தோணுது. இல்லைன்னா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு போனேன். பாப்பா வந்து எழுந்துட்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வேலையே வந்து செய்ய முடியல. அவள் அழுதுகிட்டே இருந்தா, அப்பா காணோன்னு சொல்லிட்டு. நைட்டு அவங்க அப்பா கூட தான் வந்து தூங்கியிருந்தா. அது காணோன்னு சொல்லிட்டு எழுந்து ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவளை ஒரு வழியாக சமையல்லாம் படுத்தி சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து துணி துவைச்சி காய வச்சுருந்தேன். துணி துவைச்சிட்டு காய வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா
அரிசி மாவு மாவு இல்லை வீட்டில், இட்லி மாவு அரிசி ஊற வைக்கலான்னு ஊற வச்சுட்டு இருந்தேன். அது அந்த அரிசி ரேஷன் அரிசி எடுக்கும் போது திடீர்னு இந்த வறுத்த அரிசி செஞ்சு சாப்பிட்ற ஆசை வந்துச்சு. அதனால வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வறுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வறுத்துட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் இது பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலலாம் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸுக்கு இதுதான் வந்து அடிக்கடிக்க வந்து வறுத்து கொடுப்பாங்க. வீட்டில் வந்து நிறைய ஒரு ரெண்டு மூணு படிக்கிட்ட அதில் வறுத்து வச்சுட்டாங்கன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம் சாப்பிட்டுப்போம். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் வீட்டில் இல்லை. சரி தம்பி பாப்பாவுக்கு ரொம்ப ஏதாச்சும் சாப்பிடணும் போல் இருக்கும்ல, அதுக்காக வந்து இந்த மல்லாட்டை வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்புறமா வேக வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் ஊற வச்சுட்டேன். உளுந்து வந்து ஊற வைக்கல, ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்து ஊற வச்சுக்கலாம், ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்து ஊற வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்து அதையுமே வந்து இப்போ வந்து டைம் வந்து ஒரு ஒன்றரை போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலை வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா உளுந்து வந்து ஊற வச்சுட்டேன். வேர்க்கடலை வேக வச்சு அதே குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பால்வாடியில் தினமும் ஒரு ஒரு முட்டை கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து வச்சுருந்தேன். அது அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சா கெட்டு போயிடும். அதனால் சரி வேக வச்சு கொடுத்துடலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு வேக வச்சு வேக வச்சுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் நைட்டு வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுலேருந்து ஒன்று எடுத்து வச்சு மொத்தம் நாலு வந்து வேக வச்சுட்டேன். இப்போ ரெண்டு கொடுத்துட்டேன், நைட்டுக்காக வந்து ரெண்டு ஒன்று ஒன்று கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முட்டை வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு வந்து வேக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே பச்சையாக சாப்பிடும் போது வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து எப்போவுமே உப்பு போட்டு தான் வந்து வேக வைப்பேன். தம்பிக்கிட்ட கொடுத்ததுக்கு தம்பி வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டான். எனக்கு பூவா தான் வேணும், எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லி சொல்லிட்டான். ஆனால் ஸ்கூலுக்கு லஞ்ச் ஸ்நாக்ஸு கொடுத்து அனுப்பிச்சிருந்தா அங்கே வந்து சாப்பிட்டு வந்துடுவான். அதனால் நான் எப்போவுமே ஸ்கூலுக்கு வந்து இது வீக்ஸ்லி ஒன்ஸ் வந்து செஞ்சு கொடுத்துருவேன். பாப்பா கிட்டே கொடுத்துட்டு அப்புறமா வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு அதில் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மசாலாவே இருக்கல்ல மாதிரி கிட்டத்தட்ட அது இப்படி தான். இதில் வந்து வேணும்னா நம்ம வந்து கொஞ்சமாக இந்த இந்த மிளகாய் தூள் கூட வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து அதெல்லாம் போட மாட்டேன், வெறும் ப்ளெயினாக இந்த மாதிரியே வந்து சாப்பிட்டுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். என்னென்னா முட்டை போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அதை பார்த்துட்டு முட்டை இருக்குன்னொடனே அவனுக்கு சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனே வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு வந்து டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். காலையிலே பத்து மணிக்கு பார்க்க ஆரம்பித்த டிவி மணி ரெண்டு ஆக போகுது. இது வரைக்கும் ஆஃப் பண்ணவே இல்லை, பார்த்துட்டு தான் இருந்து இருக்கான்.
பயந்துட்டேன். ஆ பயந்துட்டேன். அப்பா பயந்துட்டேன்.
அதுக்கப்புறம் தம்பிலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மாடிக்கு வந்து வருவான். எப்போவுமே நான் ட்ரெஸ் காய வைக்க வந்தால் பாப்பா எனக்கு முன்னால் வந்து மாடியில் வந்து மறைஞ்சிக்கிட்டு என்னை பயன்படுத்துவாங்க. நான் வந்து அதை பயந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணணும்.
ஆ பயந்துட்டேன். ஆ பயந்துட்டேன்.
கீழே வந்ததுக்கப்புறமும் படிக்கட்டுக்கு கீழே இந்த மாதிரி மறைஞ்சிக்கிட்டு பயன்படுத்தின உடனே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணாதான் பாப்பா அமைதியாக இருப்பா, இல்லைன்னா ஒரே அழுகு அழுவா, நீ பயப்படவே மாட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நானுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஆக்ஷன் பண்ணனாதான் அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துமே வச்சுட்டு தூங்கிட்டோம். அன்றைக்கி செம்ம வெயிலாக இருந்துச்சு. ஹஸ்பண்டோட ஷர்ட்டெல்லாம் வந்து மேலே தான் துவச்சி வச்சுருந்தேன். அதனால் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு மணிக்கு மேலே உள்ளே வச்சுட்டு படுத்து தூங்கியாச்சு. ஒரு நாலு மணி கிட்ட வரைக்கும் தூங்கிட்டு இருந்தேன். பாப்பாவை என் கூட படுத்து தூங்கினா தம்பி தூங்கவே கிடையாது. காலையில் எழுந்துக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் வந்துடுது நல்லாவே. அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சிருந்தேன்ல உளுந்து, அதை வந்து கழுவி மாவு அரைக்கிறதுக்காக அதை கழுவிட்டேன். அந்த உளுந்து வந்து கழுவுற தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே நான் செடிக்கு தான் வந்து ஊற்றுவேன். ஏன்னா அந்த உளுந்து, இந்த கருப்பு உளுந்து நம்ம நான் வாஷ் பண்ணுறதுனால நிறைய தண்ணி ஊற்றி கழுவுவேன். அந்த தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்து இருக்குல்ல, அதனால் எப்போவுமே செடிங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து ஊற்றிடுவேன். அந்த தண்ணி கழுவுனா கீழெல்லாம் ஊற்ற மாட்டேன். இங்கே மாடுக்கு வந்து அந்த பழைய சாதெல்லாம் ஊற்றுறது தண்ணி வச்சுருக்காங்க, அதுலேயுமே நான் எடுத்துகிட்டு போய் ஊற்ற மாட்டேன். செடிக்கு ரொம்ப சத்து இந்த தண்ணி ஊற்றினா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து வச்சுருப்பேன். பச்சை மிளகாய் வந்து பெருக்கவே இல்லை. ஏன்னா நான் வீட்டில் கடையில் வந்து வாங்கிட்டு வந்தேன், அது அப்படியே இருக்குது. சரி நல்லா பழுத்ததுக்கப்புறம் பிரித்து காய வச்சு காஞ்ச மிளகாவாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுருக்கேன். பிரிக்காமல் விட்டு வச்சுட்டேன். செடியில் தண்ணியெலாம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் கீரை விதை போட்டிருந்தோம்ல, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து முளைஞ்சி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் மாவு வந்து போட்டிருந்தேன், உளுந்து வந்து போட்டுட்டு தான் மாடியில் வந்து செடிக்கு தண்ணி ஊற்ற போயிருந்தேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மகிஞ்சிருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து கொஞ்சம் இது என்னன்னு தெரியல, ஒரே டைமில் போட்டால் உளுந்து வந்து நல்லாவே வந்து அரைய மாட்டிருக்கு. கொஞ்சம் பாதி வந்து அப்படியே முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ரெண்டு டைமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன்னா நல்லா வந்து. அதுக்கப்புறம் அரைஞ்ச உளுந்தை மட்டும் எடுத்து வந்து வச்சாச்சு. அரிசி வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் வந்து ஊற வைக்கணும். ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வந்து ஊற வச்சிருந்தேன். ஒரு ஒரு கிலோவாக ஒரு ரெண்டு டைம் போட்டேன்னா வந்து அரைச்சி எடுத்துரும். ஆனால் ரொம்ப நேரம் ஆகுது அரைக்கிறதுக்கு. இப்போ தான் வந்து ஒரு ஒன் இயர் தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கிரைண்டர் வாங்கிட்டு வந்து. எனக்கு வந்து நான் கடையில் போயிட்டு அரைக்கிறதா தான் பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் எப்போ எனக்கு அங்கே போய் கடையுமே அங்கே பக்கத்தில் மல்லிகை கடை இருக்கா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா தம்பி தேவையில்லாத இந்த சிப்ஸு அங்கே வந்து கிண்டர் ஜாய் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதெல்லாம் கேட்டு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. சரி போவேணா வீட்லேயே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வீட்லேயே வந்து அரைச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கிட்ட போல் ஆயிடுச்சு. அப்புறம் அரிசி கிரைண்டரில் போட்டுட்டு வந்துட்டு ஈவினிங்காக சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன்.
காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலை, எப்பவுமே தான் நம்ம வீடியோ காமிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி ஈவினிங்காக ஈவினிங்கு ஏற்றுறது நம்ம காமிச்சதில்ல, ஈவினிங்கே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். முருகருக்கு அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் காலையிலேயும் சாயங்காலமும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் விளக்கேற்றி பூஜை பண்ணிகிட்ருக்கேன். வேலைக்கு போகிறவங்களாலாம் முடியாது, வீட்டில் இருக்கிற நம்ம சும்மா தானே இருக்கோம். நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி சாமி கும்பிடலாம், நம்மளால் முடியுது. அதனால் வந்து நான் கும்பிட்டுட்ருக்கிறேன். ஈவினிங்காக சாமியெல்லாம் ஏற்றி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கற்பூர தீபாரதனை பண்ணிவிடுவேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வத்தி மட்டும்தான் வந்து ஏற்றி வைப்பேன். இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.